கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். பொது நலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பர். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஓடிக்கொண்டிருக்கிற மிக அவசரமான உலகத்திலே நாம் நம்முடைய குடும்பத்தை பார்ப்பதற்கே நமக்கு நேரம் இல்லை. நம்முடைய பிள்ளைகள் அவங்க டியூஷன் போகிறாங்களா, ஸ்பெஷல் கிளாஸ் எதுவும் போகிறாங்களா, எத்தனாவது ரேங்க் எடுக்கிறாங்க என்பதை கூட பல குடும்பங்களிலே அவர்களுடைய பெற்றோருக்கோ இல்லை அப்பாக்களுக்கோ தெரியாது. அவர்களுடைய வேலையெல்லாம் வேலைக்கு போவது, பிஸ்னஸ் செய்வது, தேவையான பணத்தை வீட்டுக்கு கொடுப்பது. இப்படியாகத்தான் பலருடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்படியே ஓடிக்கொண்டிருந்தால் மகிழ்ச்சி எங்கிருந்து வரும்? காசு இருக்கும், சமாதானம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. தேவையற்ற குழப்பங்களும் தேவையற்ற பிளவுகளும் தான் குடும்பத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிற எல்லா கடமைகளையும் நாம் சரியாக செய்து முடிக்க வேண்டும். நமக்கு குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேலை அல்லது தொழில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளுடைய படிப்பு, அவர்களுடைய வளர்ச்சி எல்லாவற்றையும் நாம் சரியான முறையில் கவனித்து செய்ய வேண்டும் என்கிற பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய குடும்பத்தை, தன்னுடைய குடும்பத்தை ஒரு குடும்ப தலைவர் கடவுளுக்குள்ளாக வழிநடத்த வேண்டும் என்கிற முக்கியமான பொறுப்பு அந்த குடும்ப தலைவருக்கும் தலைவிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பொறுப்புணர்வோடு நாம் ஒவ்வொரு நாளும் செயல்பட்டோம் என்றால் கடவுள் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். அதோடு மாத்திரமல்ல, இந்த பொறுப்புணர்வு என்ன செய்யும்? நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள் என்பதை தாண்டி பொது நலத்தோடு நாம் சில காரியங்களை செய்வதற்கு கடவுள் உதவி செய்வார். அதற்குரிய வழி வாசல்களையும் நமக்கு ஏற்படுத்துவார். ஆமென். பொதுவான ஒரு காரியத்திற்காக சிலர் நம்மிடம் வந்து ஒரு உதவி கேட்டால் நாம் நம்முடைய குடும்ப பொறுப்பிலே சரியாக இருந்தோம் என்றால் அந்த பொது நலத்தையும் நாம் கருத்தில் கொள்ளுவோம். அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளையும் நாம் செய்ய முன்வருவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, அப்படியாக பொது நலத்தை நாடுவோர் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று சாலமோன் ராஜா இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு ஆலோசனை சொல்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தனக்கென்று ஓடாமல் சில நாட்கள் பொது நலத்திற்காக நாம் சில சேவைகளை செய்வது, சில காரியங்களை விட்டு கொடுப்பது, சில காரியங்களை மற்றவர்களோடு இணைந்து செய்வது கடவுளுக்கு மிகவும் விருப்பமான காரியம். அப்படி நாம் செய்யும் பொழுது கடவுள் நமக்கு நிறைவான மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் முதலாவதாக உங்கள் குடும்பத்தை சரி செய்யுங்கள், உங்களை சரி செய்யுங்கள். பிறகு இந்த பொது நலத்தையும் நீங்கள் செய்வதற்குரிய வழிவாசல்களை கடவுள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். நிறைவான மகிழ்ச்சியால் உங்களை நிரப்புவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் சரியான முறையில் செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்திருளும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே ஒவ்வொரு குடும்பத்தையும் உங்களை சுற்றி இருக்கிற மக்களையும் ஆசீர்வதிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமேன். God bless you.